السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: يا أيها الذين آمنوا اتقوا الله وابتغوا إليه الوسيلة وجاهدوا في سبيله لعلكم تفلحون. صدق الله العظيم. الحمد لله. அல்லாஹ் தஆலா இன்று ஓதப்பட்ட ஒரு வசனத்திலே வசீலாவை பற்றி அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு காட்டுகின்றார். இந்த வஸீலா என்பது அல் வஸீலா ஹிய அல் குர்பா, நெருங்குதல் என்பதாக அரபியிலே சொல்லுவார்கள். வேறு சில விரிவுரைகளிலே யதவஸ்ஸலு பிஹா இலல் மக்சூத், அதை கொண்டு நோக்கத்தை அடையப்படும், அதுக்குண்டான ஒரு கருவி, ஒரு இடைவஸ்து என்பதாகவும் சொல்லுகிறார்கள். இப்போ வஸீலா என்பதற்கு வேறு ஒரு விஷயம் இருக்கிறது, அதை கடைசியாக பார்ப்போம். சாதாரணமான முறையிலே நமக்கு வஸீலா என்பது நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டும் நல்லோர்கள் சாலிஹீன்கள் நாதாக்களை கொண்டும் இறைவனிடத்திலே நெருங்குவதற்காக நம்முடைய காரியங்களை, நம்முடைய தேவைகளை முன்னிறுத்தி நாம் கேட்பதற்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு கருவி என்பதாக சொல்லலாம். இதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழுக்க முழுக்க ஒப்புதல் அளித்திருக்கின்றார்கள். அவர்கள் இன்னும் சொல்ல போனால் நாயகத்தை வைத்து நாயகத்தை வைத்து வசீலா தேடப்பட்டுள்ளது. நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வசீலாவை தேடச் சொல்லி இருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான ஹதீசுகள் இருக்கிறது. உதாரணத்திற்கு ஒன்றிரண்டை இங்கே பதிவு செய்கிறேன். அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஷாமிலே அபுதார்கள் நாற்பது பேர்கள் இருப்பார்கள். அவர்களில் ஒருவர் மரணித்தால் மற்றொருவர் அந்த இடத்திலே நியமனம் செய்யப்படுவார். அவர்களின் பொருட்டால் தான் இந்த உலகத்திலே மழை பெய்கிறது, அவர்களின் பொருட்டால் தான் விரோதிகளை நாம் வெற்றி கொள்கிறோம், அவர்களின் பொருட்டால் தான் இறைவனிடமிருந்தும் வேதனை இறங்காமல் இருக்கிறது என்பதை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியதை தெளிவாக நாம் ஹதீஸிலே காண முடிகிறது. அதே போல அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பலகீனமானவருடைய விஷயத்திலே என்னுடைய பொருத்தத்தை நீங்கள் தேடிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் சொல்வதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். அதே போல உங்களிலே இருக்கக்கூடிய பலகீனமானவர்களின் காரணமாகத்தான் நீங்கள் உணவும் வெற்றியும் கொடுக்கப்படுகிறீர்கள் என்பதாகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். இன்னொரு ஹதீஸ்ல இதா தஹய்யருத்தும் ஃபில் உமூரி, நீங்கள் சில விஷயங்களிலே உங்களுடைய காரியங்களிலே நீங்கள் திகைத்து போனால், குழப்பம் அடைந்தால், என்ன செய்வது என்று நீங்கள் அறியாமல் இருந்தால், ஃபஸ்தஈனு லி அஹ்லில் குபூரி, நீங்கள் கபர்வாசிகளை கொண்டு நீங்கள் உதவி தேடுங்கள். நல்லடியார்களை வைத்து, பாவியை வச்சு உதவி தேட முடியாது, எக்ஸ்ட்ரா நமக்கு பாவம் தான் வந்து சேரும். அப்ப அந்த நல்லடியார்களை வைத்து, இறை நேசர்களை வைத்து, வலிமார்களை வைத்து நீங்கள் உதவி தேடுங்கள் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே சொல்லி இருப்பதையும் நாம் பார்க்க முடியும். வரலாற்றிலே ஒரு விஷயம் பதிவு செய்யப்படுகிறது. சுலைம் பின் ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், திமிஷ்கில முஆவியா ரலியல்லாஹு அவருடைய ஆட்சி காலத்துல பஞ்சம் ஏற்பட்டது. அப்படி ஏற்படும் பொழுது கடுமையான வறட்சி, மழை இல்லாத ஒரு சூழ்நிலையில முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மிம்பர்ல ஏறினாங்க. அப்படி மிம்பர்ல ஏறி மக்களிடத்துல பேசும் பொழுது எங்க யஸீத் இப்னு அஸ்வத் அல் ஜர்ஷியு ரலியல்லாஹு எங்கே எங்கே என்று கேட்கின்றார்கள். இப்ப அவங்க அங்க இல்ல, அவங்க வேற ஒரு வேலையில இருக்காங்க. சாதா சீதாவான ஒரு ஆள் அவங்க. அப்ப தேட சொல்லி ஆள் அனுப்புறாங்க. இந்த தேடப்படக்கூடிய தன்னை தேடுகிறார்கள் என்ற விஷயம் தெரிந்தவுடன் அந்த யஸீத் இப்னு அல் அஸ்வத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஓடி வருகின்றார்கள். கலீஃபா தேடுறாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வராங்க பள்ளிவாசலுக்கு. வந்த உடனேயே முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் இறங்கிட்டு அவங்களை ஏவுகின்றார்கள், நீங்க மேலே ஏறுங்க, நீங்க மிம்பர்ல ஏறுங்க. ஏறின உடனே அவர்களுடைய பாதம் இருக்கக்கூடிய இடத்துல முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமர்ந்து கொண்டார்கள். அங்கிருந்து கையை நீட்டி துவா செய்தார்கள், யா அல்லாஹ், இதோ எங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர், நாங்கள் அவரை மிகவும் பண்பாளராக, உயர்வானவராக, உனக்கு நெருக்கமானவராக நாங்கள் காண்கிறோம். யஸீத் இப்னு அஸ்வத் அல் ஜுர்ஷி அல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை கொண்டு நாங்கள் உதவி தேடுகின்றோம், எங்களுக்கு நீ மலையை குடு என்பதாக சொல்லிட்டு யஸீத் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து கையை உயர்த்தி கேளுங்க அப்படின்னாங்க. யஸீத் ரலியல்லாஹு கையை உயர்த்தினோடனே மக்கள் எல்லாம் கையை உயர்த்தி துவா கேட்டாங்க. கையை இறப்பதற்குள்ளாக இறக்குவதற்கு உள்ளாக மேற்கிலிருந்து மேகமூட்டங்கள் வந்து இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்தது என்பதாக வரலாற்றுல பதிவு செய்யப்படுகிறது. மிஷ்காத்துல, புகாரில, இன்னும் நிறைய க கிரந்தங்கள்ல பதிவு செய்யப்பட்ட ஒரு ஆதாரபூர்வமான விஷயம். வரலாற்று ஆசிரியர்கள் எல்லாம் இதை பதிவு செய்திருக்கின்றார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய காலத்தில பஞ்சம் ஏற்பட்டது என்று சொன்னால், அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களை கரம் பிடித்து அழைத்து வந்து மக்கள், வயோதிகர்கள், காலடிகள் எல்லாம் கூட்டிட்டு வந்து சொல்லுவாங்க, யா அல்லாஹ், எங்கள் உயிருக்கும் மேலான உன்னுடைய ரசூல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும் வரை அவர்களை வைத்து நாங்கள் வஸீலா கேட்டோம், துவா கேட்டோம், அவங்கள்ட்ட போய் கேட்டோம், அவங்கள வச்சு கேட்டோம், நீ மழை கொடுத்த, இப்பொழுது எங்களுக்கு மத்தியிலே அவர்களுடைய சாச்சா இருக்கின்றார்கள், அவர்களை வைத்து நாங்கள் கேட்கின்றோம், எங்களுக்கு மழையை நீ கொடு என்பதாக சொல்வார், மழை வரும் என்பதாக வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. இப்படி நாயகத்தாலும் சஹாபாக்களாலும் இன்னும் சொல்ல போனால் இமாம்களாலும் இதுவெல்லாம் வாழ்க்கையில் அரங்கேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. வஸீலா மறுக்கவே முடியாது யாராலும். நிறைய பேர் வசீலாவை மறுக்கின்றார்கள், மறுக்கவே முடியாது. அல்லாஹ் திட்டவட்டமாக சொல்லிவிட்டான் குர்ஆனிலே. அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கசீதா நுஅமானியா என்ற கிதாபுல நாயகத்தை வசீலாவாக வைத்து அவர்கள் நிறைய விஷயங்களை ஹாசிலாக்கி இருக்கின்றார் என்பதாக பதிவு செய்யப்படுகிறது. இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் மதீனாவுல எழுபது ஆண்டுகள் பாடம் நடத்திய மாமேதை, பதினாலு கலீஃபாக்களை கண்டிருக்கின்றார்கள். நிர்வாகம் சொல்றவங்க ஆட்சியாளர்கள், அது மாதிரி பதினாலு கலீஃபாக்களை மாலிக் ரஹிமஹுல்லாஹ் மதீனாவில இருந்து பார்த்திருக்காங்க. அவங்க காலத்துல மிகப்பெரிய மார்க்க மாமேதை. அவங்கள்ட்ட ஒரு தடவை மஸ்ஜித் நபவியில் இருக்கும்போது அப்பாசிய கலீஃபாக்கள் இரண்டாம் கலீஃபாவாக இருந்த மன்சூர் அவர்கள் வருகின்றார்கள். நான் வந்து துவா கேட்க போறேன், நான் வந்து கிபிலாவை முன்னோக்கி துவா கேட்கட்டுமா இல்ல ரவுதாவை முன்னோக்கி துவா கேட்கட்டுமா அப்படின்னு கேட்டாங்க. அப்ப மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவங்க பதில் சொன்னாங்க, உங்களுடைய தகப்பனார் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கே நாயகத்தினுடைய வசீலாவை கொண்டுதான் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, ஹாஜத்துகள் தேவைகள் நிறைவேற்றப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு நபர் கண்ணுக்கு முன்னால் இருக்கும் பொழுது அதை விட்டு நீ காபத்துல்லாவின் பக்கம் திரும்ப வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன வந்தது என்பதாக கேட்டாங்க. அப்படியெல்லாம் வரலாறுகளிலே வசீலாவிற்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த சம்பவம்லாம் ஷிஃபா, கிதாபு ஷிஃபால பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவங்க சொல்லுவாங்க, என்னுடைய பட்டோலை இருக்கிறது மறுமை நாளிலே, அது கொடுக்கப்படுவதற்கு நான் அஹ்லு பைத்துகளை வசீலாவாக கொண்டு கேட்கிறேன். அவங்களுடைய பரக்கத்தினால் நாளை மறுமையிலே என்னுடைய பட்டோலை எனக்கு வலது கரத்திலே வழங்கப்படும் என்பதாக இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்கள் அஹ்லு பைத்தை வசீலாவாக வைத்திருக்கின்றார். இமாம் ஷாஃபி அஹ்ல பைத்தை வசீலாவாக வச்சாங்க. அவர்களுடைய மாணவர் இமாம் அஹமது இப்னு ஹம்பல் ஷாஃபி வந்து வசீலாவாக வச்சு துவா கேட்பாங்க எப்பயுமே. அப்ப அவங்களுடைய மகனார் அப்துல்லா ரலியல்லாஹு அவங்க வந்து கேட்டாங்களா, ஏன் எப்ப பார்த்தாலும் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவங்களுடைய பொருட்டால பொருட்டால துவா கேட்கிறீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது, இன்ன ஷாஃபியா இன்ன ஷாஃபி கஷம்சி லின்னாசி கல கல் ஷம்சி கஷம்சி லின்னாசி கல் ஆஃபியத்தி லில் பதன். அதாவது ஷாஃபி ரஹிமஹுல்லா அவங்க இருக்காங்களே, அவங்க சாதாரணமானவர்களாக நீ நினைச்சிடாத, மக்களுக்கு அவர்கள் சூரியனை போல, உடல்களுக்கு அவர்கள் ஆஃபியத்தை போல, அதனால அவங்களை கொண்டு நான் துவா கேட்கிறேன், என்னுடைய துவாக்களை அல்லாஹ் கபூல் செய்வான் என்பதாக சொன்னாங்க. இப்படி வசீலாவிற்கு நாம் நிறைய விஷயங்களை வரலாறு நெடுகிலும் பார்க்க முடிகிறது அன்பிற்கினியவர்களே. எனவே நாம் இறைவனின் பக்கம் நெருங்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய காரியங்கள் வெகு சீக்கிரமாக விரைவாக இறைவனிடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் வசீலா என்பது ரொம்ப முக்கியம். எனவே வசீலாவை வைத்து இறைவனை வெகு சீக்கிரமாக நெருங்கக்கூடிய இறைநேசர்கள் நல்லடியாருடைய கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையும் சேர்த்தருள் புரிவானாக. சரி, இது ஒண்ணு. இதுல இன்னொன்னு என்னன்னா, வசீலா அப்படிங்கிறது இன்னல் வசீலத தரஜத்தும் இந்தல்லாஹ். நம்ம கேட்கிறோம்ல பாங்கு துவால, அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவதி தாம்மா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆதி சய்யிதினா முஹம்மதினில் வஸீலத. இப்ப இந்த வசீலா இருக்கிறதே நாயகத்திற்கென்று நாம் கேட்கிற வசீலா, இது இப்ப சொன்னோமே அந்த வசீலா கிடையாது, இது வேற வசீலா. இந்த வசீலா அப்படின்னா என்ன அப்படின்னா, நமக்கு விரிவுரையாளர்கள் சொல்கின்றார்கள், சயீத் அபு சயீத் குதுரி ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், இன்னல் வசீலத தரஜத்துன் இந்தல்லாஹ் லைஸ ஃபௌகஹா தரஜா. இந்த வசீலான்ற இந்த இது நாம கேட்கிறோமே, இது அல்லாஹ்விடத்திலே அவருடைய நெருக்கத்தில் உண்டான ஒரு பெரிய அந்தஸ்து. இந்த அந்தஸ்துக்கு மேல ஒரு அந்தஸ்து கிடையாது. அந்த அந்தஸ்தை நாயகத்திற்காக நாம் கேட்க வேண்டும். இப்ப நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்காங்க, சலுல்லாஹ ஐயூத்தியனி அல் வஸீலத அலா ஹல்கிஹி, படைப்பினங்கள்ல வசீலாவை அல்லாஹ் எனக்கு கொடுக்கணும்னு துவா செய்யுங்க, கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. இதுல நம்ம தப்பா விளங்கிடக்கூடாது. ஏன்னா நாயகம் கேட்க சொல்றாங்களே அப்படியா இப்படியா வித்தியாசமான சிந்தனைகள்ல நம்ம போகக்கூடாது. அந்த என்ன பிரதிவா ஒரு விதண்டாவாதமான கேள்விகள், அந்த கேள்வியை கூட நான் சொல்ல வேணாம்னு பாக்குறேன், அது உங்க மனசுல வந்துடும்ல. வித்தியாசமான எண்ணமே வேண்டாம். என்ன நாயகம் கேட்க சொல்லிட்டாங்களேன்னு யோசிக்க கூடாது மாத்தி. அதுக்கும் பதில் இருக்கிற ஹதீஸ்ல அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், இந்த வசீலாவை யார் எனக்கு கேட்கின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய ஷஃபாஅத் வாஜிபாகிறது. நாயகத்தினுடைய ஷஃபாஅத்துக்கு நாம சொந்தக்காரர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு வசீலா என்ற அந்த தரஜாவை கேட்க வேண்டும். அல்லாஹ் தஆலா யாரெல்லாம் நாயகத்திற்கு வசீலா என்ற தரஜாவை கேட்கின்றார்களோ அவர்களுக்கு நாயகத்தினுடைய ஷஃபாஅத்தை தருகின்றார். அதுக்காகவே நாயகம் நம்மளை கேட்க சொன்னாங்க. தவறாக நம்ம விளங்கிடக்கூடாது. அதே போல அலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இன்னொரு ஹதீஸ்ல, இன்ன ஃபில் ஜன்னத்தி லுஅ்லுஅத்தை, சொர்க்கத்துல ரெண்டு முத்துக்கள் இருக்கிறது. அதுல ஒரு முத்து பைதா வெள்ளையா இருக்கும், இன்னொரு முத்து சஃப்ரா மஞ்சளாக இருக்கும். இந்த பைதா இருக்க வெள்ளை இதுல எழுபதாயிரம் அறைகள் இருக்கும். இந்த ஒவ்வொரு ஒவ்வொரு அறையும், அந்த இதுல இருக்கிற ஒவ்வொரு வீடும் மூணு மைலுக்கு பெருசாக இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு வீடு இருக்கிறது. அந்த இஸ்ம் அந்த பைதா அப்படிங்கிற அந்த இது முத்துக்கு பேரு தான் வஸீலா என்பதை சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த வசீலால யார் இருப்பா இந்த அறைக்குள்ளனா, நம் உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவருடைய குடும்பத்தார்களும் இந்த அறைகளிலே தங்கி இருப்பார்கள். சரி, அப்ப அந்த மஞ்சள்ல யார் இருப்பா? இந்த மஞ்சள் இருக்கிறது, இதுவும் ரொம்ப சிறப்பானது. இது இரண்டா இரண்டாவது அந்தஸ்துல இருக்கக்கூடியது. இதுல சையீதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் அவருடைய குடும்பத்தார்களும் இருப்பார்கள் என்பதாக பதிவு செய்யப்படுகிறது. எனவே இப்படி வஸீலா என்பதற்கு நிறைய விஷயங்கள் நமக்கு ஹதீஸ்களிலும் விரிவுரைகளிலும் காண கிடைக்கிறது. வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் வசீலாவை கொண்டு இறைவனை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. நாம் நமது உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஸீலா என்ற தரஜாவை தருவானாக. அவர்களுக்கு வசீலாவை கேட்பதன் மூலமாக நாயகத்தினுடைய ஷஃபாஅத்தை நமக்கு தந்தல் புரிவானாக. சுவனத்திலும் நாயகத்தினுடைய சுஹபத்தை தந்தல் புரிவானாக. இந்த உலகத்திலே அவர்களை கண்ணார காண கண்டுகளிக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. கடைசி மூச்சுக்கு முன்னால் காபத்துல்லாவையும் எங்கள் உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலா ஷரீஃபையும் மீண்டும் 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 கண்டுகளிக்கக்கூடிய ஒரு நல்ல பெரும் பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுவனத்திலும் நாயகத்தோடு ஒட்டி உறவாடக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு தராவீஹ் தொழுதனுடைய சிறப்பு என்னன்னா, இன்னைக்கு தராவீஹ் நம்ம பாடியில தொழுத நினைச்சிட்டு இருக்கோம். அல்லாஹ் எவ்வளவு பெரிய பாக்கியத்தை கொடுக்குறான்னா, இன்னைக்கு தராவீஹ் தொழுவவங்க பாடியில தொழுகல, அவங்க அவங்க பள்ளியில தொழுகல, மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுல் அக்ஸா, மஸ்ஜிதுல் நபவியிலே தொழுதால் என்ன ஒரு பாக்கியமோ அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருகின்றான். வல்ல ரஹ்மான் அந்த பாக்கியத்தை பரிபூர்ணமாக நமக்கு தந்தல் புரிவானாக. மீதம் இருக்கக்கூடிய தராவீஹ்களை முழுமையாக சொல்லக்கூடிய ஆற்றலையும் அதன் மூலமாக நாம் பெறக்கூடிய பலாபலன்களையும் முழுவதுமாக பெறக்கூடிய நன்மக்களில் வல்ல ரஹ்மான் நம் அனைவரும் அனைவரையும் சேர்த்தல் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு.